இன்னைக்கு Thursday evening Kubera பூஜை பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஆனால் பூக்காரக்கிட்ட சொல்லி வச்சிருந்தேன், அவங்க என்னன்னு தெரியல, வரவே இல்லை. இங்கே வந்து எனக்கு பூ வந்து வந்து கொடுக்க மாட்டாங்க, நம்ம ரொம்ப தூரம் போய் தான் வாங்குற மாதிரி இருக்கா, அதனால சொல்லி வச்சு தான் வாங்குவோம். பட் இன்னைக்கு வரலையா, என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். வெளியில போய் பூ பறிக்கலாம்னு சொல்லிட்டு போனேன். பட் அங்கே வந்து பூவே இல்லை, எல்லாமே பறிச்சுட்டாங்க. ரெண்டு மூணு வெள்ளை அரளியும் கொஞ்சம் வந்து செவ்வரளியும் இருந்துச்சு. மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய வேப்பலை, மருதாணி இலை, மாவிலை இதெல்லாம் இருந்துச்சு. அதனால இலைகளை வச்சே இன்னைக்கு நம்ம சாமி கும்பிட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இலைகள்லாம் பறிச்சுட்டு வந்துட்டேன். விளக்குக்கு பொட்டு வைக்கிறதுக்கு நான் மஞ்சள்ல கொஞ்சம் வந்து ஜவ்வாது கலந்து கொஞ்சோண்டு பச்சை கற்பூரமும் கலந்து தான் நான் வச்சிருக்கேன். இதோட குங்குமமும் வச்சுட்டு இலைகளை வச்சே டெக்கரேட் பண்ணி குபேர விளக்குல நெய் ஊத்தி இன்னைக்கு பச்சை திரி போட்டு ஏத்திட்டேன். கார்த்திகை மாசத்துக்கு வைக்கக்கூடிய ரெண்டு அகல் விளக்கும் நான் வந்து ஏத்தி வீட்டு வாசல்ல வச்சுட்டேன். பத்தி தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி இன்னைக்கு குபேர பூஜையை நான் நல்லபடியா முடிச்சிருக்கேன். நம்ம கிட்ட இதெல்லாம் இல்லையே அப்படின்னு நினைக்கிறத விட இருக்கிறத வச்சு வாழ பழகிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையும் ஸ்மூத்தா போகும். இன்னைக்கு டே உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் ஒரு விளாக்ல மீட் பண்றேன். பாய் பட்டோஸ்.